பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் நம்பினவர்கள் எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். நான் யாரை அதிகமாய் நேசித்தேனோ, யாரை அதிகமாய் நம்பினேனோ அந்த நபர்களெல்லாம் நீ வேண்டாம், நீ உதவாக்கற, உன்னை நாங்கள் புறம்பாய் தள்ளி இருக்கிறோம், நீ எதற்கும் லாயக்கில்லாதவன், லாயக்கில்லாதவள் என்று சொல்லி ஓரமாய் ஒதுக்கி வைக்கப்பட்ட நிலையில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய விசுவாசம் கர்த்தரையே நோக்கி இருந்து கொண்டிருக்கிறது. என் ஆத்துமா தேவனையே நோக்கி அமர்ந்து கொண்டிருக்கிறது. என்னைக்காவது ஒரு நாள் கர்த்தர் என் வாழ்க்கையை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார் என்று தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் அந்த குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை உயர்த்தி காண்பிப்பேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 62ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ மனுஷனை நோக்கி அமர்ந்திருக்காதே, மனுஷன் உனக்கு கண்ணியை வருவிப்பான். நீ தேவ சமூகத்தில் உனக்கு என்ன தேவையோ அதை தேவனை நோக்கி பார்த்து கொண்டிரு, அதை கர்த்தர் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக காரியங்கள் உலகத்தில் நம்முடைய கண்களுக்கு முன்பாக நிறைந்து காணப்பட்டு கிடக்கிறது. அநேக வேளையில் மனிதனை நம்பியே சென்று கொண்டிருக்கிறோம். அவன் ஏதாகிலும் என்னுடைய வாழ்க்கைக்கு உதவி புரிவான், என்னுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றி தருவான் என்று நம்பி போகக்கூடிய இடத்துல தோற்று போய் திரும்புகிறவர்கள் அநேகர் உண்டு. ஆனால் கர்த்தர் சமூகத்தில் வைத்துவிட்டு, ஆண்டவரே, இந்த காரியத்துக்காக நான் இந்த இடத்திற்கு போகிறேன், இந்த காரியத்திற்காக இந்த மனுஷனை பார்க்க போகிறேன், என் காரியத்தை ஜெயமாய் மாற்றித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு போகிறவர்களுக்கு தயவும் இரக்கமும் காண்பித்து அந்த காரியத்தை ஜெயமாய் மாற்றி கொடுக்கக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு. உன்னுடைய ஆத்துமா தேவனை நோக்கி அமர்ந்திருக்க வேண்டும் என்று ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய ஆத்மா யாரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது? உங்களுக்காக துரோகம் பண்ணி கொண்டிருக்கிறவர்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதா? உங்களுக்காக உதவி செய்யாதவர்களை பார்த்து நோக்கி கொண்டிருக்கிறதா? உங்களுக்காக எல்லாவற்றையும் கொடுத்து தன் ஜீவனை சிலுவையில் கொடுத்த பரம தகப்பனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதா என்று நீங்களே உங்கள் ஆத்துமாவில ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார், நீ என் சமூகத்தில் வந்து அமர்ந்து கொடுப்பாயானால் உன்னுடைய காரியத்தை எல்லாம் நான் பார்த்து கொள்வேன். என்னென்ன தேவைகள் உண்டோ உன் காரியத்தை ஜெயம் பண்ணுவதற்கு, உன்னை மேன்மைப்படுத்துவதற்கு, உன்னை உயர்த்துவதற்கு அது என் கரத்தாலே முடியும். அந்த தெய்வம்தான் உன்னை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். மகனே, உன்னுடைய ஆத்துமாவை உலகத்தோடு சாய்த்து விடாத, அந்நியர்களோடு சாய்த்து விடாத, நீ என் சமூகத்தில் அமர்ந்து கொண்டிரு. உனக்கு வேண்டியவைகளையெல்லாம் நான் செய்து தரப்போகிறேன். அந்த இருதயம் தெருக்கும் கேடும் உள்ள இருதயமாய் இருந்து கொண்டிருக்கிறது. நவமான இருதயமாய் நீ உன் இருதயத்தை மாற்று. அது சதையுள்ள இருதயமாய் மாற்றப்படட்டும். உன் இருதயத்தில் நினைக்கிறதை சத்ருவானவன் வாரிக்கொண்டு போகாதபடிக்கு ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். உன் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தி நீ தேவனோடு கூட பேசி கொள்வாயானால் உன்னுடைய காரியம் அவராலே ஆகும் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர், ஆண்டவரே, நான் தேவனை நோக்கி அமர்ந்திருக்கிறேன், என் பிள்ளையினுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படட்டும், என்னுடைய கடன் பாரம் மாற்றப்படட்டும், என்னில் இருக்கக்கூடிய வியாதி மாற்றப்படட்டும், என்னுடைய பொருளாதார சூழ்நிலைமைகள் எல்லாம் மாற்றப்படட்டும், என்னுடைய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திக்க வேண்டும், எனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கர்த்தர் செய்து முடிக்க வேண்டும் என்று எத்தனை பேர் தெய்வ சமூகத்தில் அமர்ந்து கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வேண்டியவைகளை எல்லாவற்றையும் செய்து தருவேன். காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய ஆத்மா உலகத்தானோடு சேராமல் தேவனோடு சேர்ந்து கொண்டிருக்கிறதல்லவோ. ஆண்டவரே, உம்மையே நான் நம்பியிருக்கிறேன், என்னுடைய காரியத்தை நீர் பொறுப்பெடுத்து கொள்ளுங்கன்னு சொல்லி மாம்சமாகிய மனுஷனிடத்தில் போய் கேட்காமல் கர்த்தரிடத்தில் கேட்டுக்கொண்டபடியால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்து தருவேன், உன் மன விருப்பத்தின்படியே எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லப்பட்ட அழகான வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய காரியம், நாங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காரியம், இருதயத்தில் வாஞ்சையாய் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய காரியத்தை கர்த்தர் எங்களுக்கு நிறைவேற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாதபடியில் நாங்கள் அமர்ந்து கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய காரியத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. அந்த குடும்பத்தில் என்னென்ன தேவைகள் உண்டோ அத்தனை தேவைகளையும் கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த குடும்பங்களை கர்த்தர் கட்டுவீராக. அந்த குடும்பங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற அத்தனை பொல்லாங்கனுடைய திட்டங்களையும் தீர்மானங்களையும் கர்த்தர் முறித்து போட்டு அந்த ஆத்மாவை கர்த்தர் தேற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படத்தக்க விதத்தில் ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே கூட இருந்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.